Building doctor CorroShield CR என்பது கான்கிரீட்டில் கலந்து போடுவதால் உள்ளே உள்ள ஸ்டீல் கம்பியானது துருப்பிடிக்காமல் பாதுகாக்க முடியும். Building doctor CorroShield CR இன் சிறப்பம்சங்கள்: துருப்பிடித்தலை தடுக்கிறது, பயன்படுத்த எளிதானது, விலை குறைவானது, நீடித்து உழைக்கக்கூடியது. ரூஃப், பீம், காலம் போன்ற அனைத்து வகையான ரீஇன்ஃபோர்ஸ்டு சிமெண்ட் கான்கிரீட் கலவைகளுக்கும் ஏற்றது. இதை பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். 50 கிலோகிராம் கொண்ட ஒரு மூட்டை சிமெண்டிற்கு 200 முதல் 300 ml வரை தூய்மையான தண்ணீரில் நன்றாக கலந்த பிறகு அதன் பின் உபயோகிக்க வேண்டும். Building doctor CorroShield CR நேரடியாக கான்கிரீட் கலவையில் பயன்படுத்தக்கூடாது. Building doctor CorroShield CR செயல்படுவதை ஒரு சோதனையின் மூலம் காணலாம். 2 பிளாஸ்டிக் பாட்டில்கள் எடுத்து தனித்தனியாக அதில் இரும்பு கம்பிகள் போடப்படுகிறது. ஒரு பாட்டிலில் மட்டும் Building Doctor CorroShield CR சிறிதளவு கலக்கப்பட்டு இதன் சோதனை முடிவுகளை காணலாம். சாதாரண நீரில் போடப்பட்ட இரும்பு கம்பி கடுமையாக துருப்பிடித்து இருப்பதை காணலாம். இப்படிதான் கான்கிரீட் கலவையில் கலந்து போடும் Building Doctor CorroShield CR ஆனது வேலை செய்கிறது. Building Doctor CorroShield CR இன் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொலியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.